நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெற.
அந்த வீரவரும் அந்த அரச மரம் முனிநாதனும் அண்ணனும் தம்பிமா இருவேர் ஒரு மனதான் என்று உன்னுடைய குடும்பம் ஆகி போச்சு, உன்னுடைய மாளிகை ஆகி போச்சு.
நகையே இந்த அண்ணன், நகையே இந்த அண்ணன் பாருங்க.
சுவாமி பகவானே, ஏதோ அந்த கிராம தேவிக்கும் அந்த மதுரை வீரனுக்கும் அந்த மாவாளுக்கும் பூவாளுக்கும் கொடுக்குறான்னாக்கா இருவேரும் நின்று சந்தோஷமா கொடுக்கணும். கதிர்கம்பி போல நின்று அப்படி இல்லை. அப்பா சுவாமி பகவானே நிற்கணும், அப்படிலாம் கொடுக்கக்கூடாது. வீரவரும் அரச மரத்தாரும் நீங்கள் வந்தது உண்மைனாக்கா அண்ணனும் தம்பி மட்டும் சற்று நேரம் நின்று தான் எனக்கு உத்தரவு தரணும்.
ஆமாம்,
தேடி அழைக்கிறப்பா சுவாமி பகவானே, நீ வந்தது உண்மைனாக்கா அப்படியே நில்லப்பா சுவாமி பகவான்.
நிலையா நிற்கணும்.
அப்படி வந்தேன் மகனே என்ன இப்ப கூட சீர்வடை
அந்த வீரவரும் அரச மரம் முனிநாதனும் அண்ணனும் தம்பிமா இருவேர் ஒரு மனதான் என்று உன்னுடைய குடும்பம் ஆகி போச்சு, உன்னுடைய மாளிகை ஆகி போச்சு.
நகையே இந்த அண்ணன், நகையே இந்த அண்ணன் பாருங்க.
சுவாமி பகவானே, ஏதோ அந்த கிராம தேவிக்கும் அந்த மதுரை வீரனுக்கும் அந்த மாவாளுக்கும் பூவாளுக்கும் கொடுக்குறான்னாக்கா இருவேரும் நின்று சந்தோஷமா கொடுக்கணும். கதிர்கம்பி போல நின்று அப்படி இல்லை. அப்பா சுவாமி பகவானே நிற்கணும், அப்படிலாம் கொடுக்கக்கூடாது. வீரவரும் அரச மரத்தாரும் நீங்கள் வந்தது உண்மைனாக்கா அண்ணனும் தம்பி மட்டும் சற்று நேரம் நின்று தான் எனக்கு உத்தரவு தரணும்.
ஆமாம், நிலையா நிற்கணும்.
தேடி அழைக்கிறப்பா சுவாமி பகவானே, நீ வந்தது உண்மைனாக்கா அப்படியே நில்லப்பா சுவாமி பகவான். அப்படி வந்தேன் மகனே என்ன இப்ப கூட சீர்வடை ஏதோ அந்த ஊர்க்காருக்கும் கிராம தேவிக்கு முன்னாடி அந்த மாதிரி அந்த தாயை கொண்டு வந்து முன்னாடி அந்த அம்மாவுக்கு மாவாளுக்கும் பூவாளுக்கும் கொடுத்து இரண்டாவது உனக்கு மாலை சந்திர கொடுத்து வந்தாக்கா எந்த சிக்கு சிடுக்கு இல்லாத நான் மதுரை வீரன் பக்கத்துல வந்து பாதுகாத்து கொடுக்குறது நீ உண்மைண்ணா சுவாமி பகவானே.
வைக்கலாமா? வைக்கலாம்.
நீ கொண்டு வந்த வில்வ மாலை அப்படி கொட்டி ஓட்டணும்.
நல்லா பூர்ணமா சொல்லுப்பா.
பூரான வரங்கள் நான் தானே மதுரை வீரன்.
அங்க சொன்னீங்க.
கருப்பு ஏத்தனா.
அந்த மாதிரி பெரிய மனுஷன் சொல்றாங்க கவனிங்களா?
ராதாரெட்டியாரு, ஏதோ உன்னுடைய குடும்பம், உன்னுடைய மாளிகை போச்சு, ஏதோ உன்னுடைய பிள்ளைங்க, உன்னுடைய மருமகம் உங்களை தேடி அழிக்கிறாங்க.
ஆமா.
உங்களை கும்பிட்ட போல, நீ கும்பிட்டு போன போல தெய்வத்துக்கு நாளை தினத்தை அந்த ஊர்க்காருக்கும் கிராம தேவிக்கும் அந்த மதுரை வீரனுக்கும் அந்த மாவாளுக்கும் பூவாளனும் கொடுத்து வந்தா உன்னுடைய மாளிகை நல்லா இருக்குன்னாக்கா அதெல்லாம் போகாது, அப்படியே நிற்கணும். நீ வந்தது உண்மைனாக்கா உன்னுடைய மக்களெல்லாம் பார்க்கணும். வந்திருக்கிறான்னா நிற்கணும். அப்பா நின்று எனக்கு உத்தரவு தரணும்பா சுவாமி பகவான், உன் பாதம் படைக்கிறேன், உன்னுடைய பிள்ளை இப்போ கொடு செய்து வாடா. என் பிள்ளைங்களை கூட நான் இருக்கிறேன், எந்த ஒரு குறைகள் வராது, நானும் பக்கத்துல இருப்பேன் சுவாமி பகவானே.
நின்னு சொல்லுப்பா, அப்படி நின்னு இன்னொரு வாட்டி.
நின்று என்னை கூட நீ நின்று எனக்கு உத்தரவு கொடுத்தேன்னா நீ தான் ராதா ரெட்டி.
ஆமா,
நிற்கணும், ஆடக்கூடாது.
நிலையா நில்லு. உன் மக்கள் எல்லாம் உன்னை தேட இல்லை. ஆண்டவன உத்திரவு.
இப்ப கூட நான் இருக்கிறேன்னா நீங்க ஏன்டா 5 பேர் அப்படி கூட வரீங்க. அம்மா உன்னை மாடனாலு கண்டனம்மா,
<laughs>
சகுந்தலா, ஏதோ உன்னை பாடையில போகும்போது பார்த்து ஐந்து மக்கள்லாம் இன்னைக்கு உன்னை தேடி அழைக்கிறாங்க அம்மா தாயே.
ஆமா.
ஏதோ நீ கும்பிட்டு போன போன தெய்வத்துக்கு நாளை தினத்துல அந்த ஊர்க்காருக்கும் கிராம தெய்வம் அந்த மதுரை வீரனுக்கு அந்த மாவாளகம் பூவாளகம் கொடுத்து வந்தாங்க. நான் தாண்டா பூவாடக்காரியம்மா சகுந்தலா வந்திருக்கிறேன் ஏம்மா. சற்று நேரம் அப்படியே நின்று விளையாடணும். இந்த மக்களெல்லாம் நீ கார்க்கிறது உண்மைண்ணா தெய்வத்தை கூட இருந்து நீ தான் பூவாடக்காரினாக்கா நிற்கணுமா, ஆடக்கூடாது.
நில்லுமா.
சற்று நேரம்மா உன் பிள்ளையம்மா ஏம்மா. இந்த இடத்துல சந்தோஷம் இருக்குது, அதனால தான் எல்லாருமே விளையாடுறீங்க. இப்போ கூடியம்மா செய்து வாட நானும் பூவாடக்காரி எனக்கு ஒரு குறை தெரியும். அடி விளக்கா முன விளக்கா சகுந்தலா, எனக்கு ஒரு அடியமோடையம்மாங்க. சரியாம்மா கூட்டலாம்.